அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகோர மர்ம மாந்திரிக இலவச பயிற்சி நடைபெறுகிறது. பயிற்சியில் சுடல மாடன் மற்றும் சங்கிலி கருப்பு உபாசனை, சக்கரம் மற்றும் மை இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். வேதாள கருமுறை மாந்திரிக பயிற்சி இலவசமாக அஷ்டகர்ம வேலைகள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். சர்வ தேவதா வசியமை இலவசமாக தரப்படும். சுடலமாடன் வசியமை தரப்படும். வசிய விபூதி உங்களுக்கு தரப்படும். மதிமைக்கு மை உங்களுக்கு தரப்படும். இந்த இலவச பயிற்சியில் உங்களுக்கு உணவு இலவசமாக இங்கேயே உங்களுக்கு உணவு கிடைக்கும். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த பயிற்சி நடைபெறும் இலவசமாக. அனைத்து சிஷ்யர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். இரண்டாவது விஷயம், நீங்கள் புதிதாக தீட்சை எடுக்கிறவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு புக்கு, நூறு பக்கம் உள்ள ஒரு புக்கு இலவசம், ஒரு குட்டிச்சாத்தான் இலவசம், குட்டிச்சாத்தான் இலவசம், அஷ்டகர்ம மை இலவசம், மதிமைக்கு மை இலவசம், வசிய விபூதி இலவசம், ஒரு ஐந்து ஆறு விதமான பொருள்கள் இலவசமாக தீட்சை வாங்கும் சிஷ்யர்கள் கொடுக்கப்படும். தீட்சை வாங்குறவங்க மட்டும் இதெல்லாம் தீட்சை ஏற்கனவே வாங்கினவங்க இலவச பயிற்சிக்கு வரவங்களுக்கு சர்வ தேவதா வசியமை, சுடல மாடன் வசியமை, வசிய விபூதி, மதியமைக்குமை, பணம் வரத்துக்கான மை, இலவச சக்கரம், இலவச மந்திரம் எல்லாமே இலவசமாக தான் கொடுக்கப்படும். முக்கியம், தீட்சைக்கு மட்டும் கட்டணம் உண்டு. தீட்சைக்கு கட்டணம் உண்டு. அதே மாதிரி அன்று தீட்சைக்கு நீங்கள் வரீங்கன்னா இரண்டு நாளுக்கு முன்பே நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். நாங்கள் தீட்சைக்கு வரன்ட்டு பதிவு செஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கான பதிவு, உங்களுக்கான டோக்கனை நாங்கள் எடுத்து வைக்க முடியும். அது அதே மாதிரி வர்றவங்க நோட்டு, பேனா, இஸ்கில் அனைவரும் எடுத்துன்னு வரணும். புதிதாகவும் பயிற்சி வரலாம், ஆணாகவும் வரலாம், பெண்ணாக வரலாம், யார் வேணாலும் பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். இது நீங்கள் பயிற்சி கலந்துக்கிறதுக்கான காசு பணம் எதுவுமே கிடையாது, எல்லாமே இலவசம் தான். நம்ம பயிற்சி என்றைக்கு நம்ம ஆரம்பித்தோமோ அன்னிலேருந்து வர சிஷ்யர்களுக்கு எல்லாமே இலவசமாக தான் தரேன். வர சிஷ்யர்களே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. வர சிஷ்யர்கள் முக்கியமாக கருப்பு ஆடை, கருப்பு கலர் ஆடை அணிந்து வர வேண்டும். கருப்பு கலர் ஆடை நீங்கள் அணிந்து வாங்க, இலவச மாந்திரிக பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒரே நாளில் மாரணம் எப்படி செய்வது, ஒரே நாளில் எப்படி வசியம் செய்வது, ஒரே நாளில் எப்படி மோகனம் செய்வது, ஒரே நாளில் அனைத்து அஷ்டகர்மங்களும் எப்படி செய்வது, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். உங்களுக்கு என்ன தேவதை வேணுமோ அந்த தேவதையை உங்களுக்கு தரலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவதை வேணுமோ அந்த தேவதையை நான் உங்களுக்கு தரலான்னு நினைக்கிறேன். அனைத்து சிஷ்யர்களும் முன்பதிவு கட்டாயம் முன்பதிவு செய்ய வேண்டும். பார்த்து பத்திரமா வாங்க வரும்பொழுது. நன்றி, வணக்கம்.